கிரீன்லாந்து ஆர்டிக் வட்டத்தில் இதோ தெரிகிறது. இதுதான் அந்த தீவு, பெரிய தீவு. ஆனால் ஆஸ்திரேலியா போல இது தனி கண்டம் அல்ல. இந்தியாவின் நிலப்பரப்பு முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் சதுர கிலோமீட்டர். இந்த கிரீன்லாந்துடைய நிலப்பரப்பு இருபத்தோரு லட்சத்து அறுபத்தாறாயிரம் சதுர கிலோமீட்டர். இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேர். ஆனால் கிரீன்லாந்தில் வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் தான் இருக்கின்றார்கள். மற்றபடி முழுக்க பனிமலைகளும் ஊசியிலை காடுகளும் தான் இருக்கின்றன. இந்த கிரீன்லாந்து இங்கிருந்து சுமார் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கின்ற டென்மார்க் நாட்டின் ஒரு பகுதி, டென்மார்க் பேரரசின் ஆளுகையின் கீழ் இருக்கின்றது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இதற்கு கொஞ்சம் தன்னாட்சி கொடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது அமெரிக்கா, இங்கே இருக்கின்ற அமெரிக்கா கனடாவையும் தாண்டி இருக்கின், இங்கே அமெரிக்கா கனடா தாண்டி இங்கே இருக்கு. இந்த அமெரிக்காவுக்கு அலாஸ்கா சொந்தம். அதுபோல் இந்த கிரீன்லாந்து, அவர் இப்போ வந்து ட்ரம்ப் என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் கிரீன்லாந்தை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு வழங்குவோம், இல்லை என்றால் சீனா ரஷ்யா வந்து கைப்பற்றி கொள்ளும் என்கிறார். அவர்களுக்கும் கிரீன்லாந்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அங்கே குவிந்து நிற்கின்ற அரிய கனிமங்கள் வேறு எங்கேயும் கிடைக்காது. எனவே அதை அவர்கள் கைப்பற்ற முயல்கிறார்கள். இப்பொழுது நேற்று அமெரிக்க குடியரசு துணைத் தலைவர் வான்ஸ் தன் மனைவியோடு கிரீன்லாந்துக்கு போய் இறங்கி, நாங்கள் உங்கள் படைகளை அனுப்பி கைப்பற்ற மாட்டோம், நீங்களாக முடிவெடுங்கள், எங்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு அன்பான மிரட்டல் கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். இதற்கு ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. தொடர்ந்து ட்ரம்ப் வந்து பனாமா கால்வாயையும் கைப்பற்ற முயற்சிக்கிறார். இதுவரை அறுநூத்தி முப்பத்தாறு இந்தியர்களை அங்கிருந்து வெளியே அனுப்பிவிட்டதாக இந்திய அரசு நாடாளுமன்றத்தில் சொல்லி சொல்லி இருக்கின்றது. ஆக கிரீன்லாந்து தீவுக்கு நம்ம இங்கிருந்து போகும்போது, கனடாவுக்கு போகும்போது மேலே பார்க்கலாம். ஆனால் என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது.